ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் உங்கள் உயிரை ஈசனாக மதித்து உங்கள் உடல் உள்ள அனைத்து உணர்வுகளுக்கும் குணங்களுக்கும் உடலுக்கும் உங்கள் உயிரே குருவாக இருக்கின்றது. ஆகவே நாம் எப்போது ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் நம் உயிரை ஈசனாக மதித்து நம் உடலுக்குள் இருக்கும் அனைத்துக்கும் நமது உயிரே குருவென்று நாம் நினைத்து நாம் நினைவில் கொள்ளல் வேண்டும். அதே சமயம் நாம் காலையிலிருந்து இரவு வரையிலும் நல்லதை பார்க்கின்றோம், கெட்டதை பார்க்கின்றோம். நல்லதை பார்த்தாலும் அதை நுகர்கின்றோம், நம்மளுக்கு சந்தோஷம் என்று வருகின்றது. கெட்டதை பார்க்கின்றோம், நமக்குள் பயமும் வெறுப்பும் வேதனையும் வருகின்றது. இதே போல நோயாளியை பார்க்கின்றோம், நம்மை அறியாமல் நாம் வேதனைப்படுகின்றோம். பிறருக்கு தீங்கு செய்கின்றான் ஒருவன், அவனை பார்க்கும்போது நம்மளுக்கு வெறுப்பு வருகின்றது அல்லது கோபம் வருகின்றது. இவையெல்லாம் நமக்குள் இருக்கும் நல்ல குணங்களுக்கும் நாம் பார்க்கும்போது அந்த உடலிருந்து வரக்கூடிய அந்த உணர்வை நாம் நுகரப்படும் போது அந்த உணர்வுகள் நம் உயிரிலே பட்டு அந்த உணர்ச்சிகளாக நம் உடலிலே பரவுகின்றது, நம் இரத்த நாணங்களில் பரவுகின்றது. அந்த உணர்ச்சிக்கொப்ப நம் எண்ணம், சொல், செயல் அமைகின்றது. ஆகவே நாம் நுகரும் உணர்வைத்தான் நம் உயிர் இயக்குகின்றது. இயக்கினாலும் நாம் நுகரும் உணர்வுகள் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றும் கருத்தன்மை அடைந்து விடுகின்றது. என்றால் ஓ என்றாலே நமது உயிர் இயங்கிக் கொண்டே உள்ளது என்பதனை உணர்த்துவதற்கு ஓ என்று காரண பேர் வைக்கின்றார்கள்.
ஆகவே நாம் நுகரும் உணர்வுகளை ஓ என்று இயக்கி இம் என்று நம் உடலாக மாற்றினாலும் மாற்றுகின்றது. ஆகவேதான் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நாம் எண்ணக்கூடிய உணர்வுகளெல்லாம் நம் கண்ணுக்கு புலப்படவில்லை என்றாலும் நுகர்ந்த உணர்வுகள் அணுவாகி நம் உடலாக மாற்றுகின்றது. சிவாய நமவோம். எக்குணத்தின் தன்மை நம் உடலுக்குள் சேர்க்கின்றோமோ அதை இந்த உடல் என்று சொல்லாக வரும்போது கேட்போர் உணர்வுகளில் சிவாய நமவும் அவங்க உடலையும் இதே உணர்வுகளை இயக்கி அதன் உடலாக மாற்றுகிறது என்று பொருள். ஒரு நோயாளியை நாம் பார்க்கின்றோம். அந்த நோயின் வேதனையால் வெளிப்படும் உணர்வினை நாம் நுகரப்படும் போது அவர் உடலை சிவமாக்கப்பட்டு அதிலிருந்து வெளிப்படும் உணர்வை நாம் நுகரும்போது ஓம் நம சிவாய சிவாய நமவோம் என்று நம் உடலாக மாற்றிவிடுகின்றது என்பதைதான் நமது சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றது. இவ்வகையில் நாம் காலையிலிருந்து இரவு வரையிலும் சதா சிவமாக்கிக் கொண்டே உள்ளது நமது உயிர். ஆகவே நமது வாழ்க்கையில் நுகர்ந்ததை அறியச் செய்கின்றது, நுகர்ந்த உணர்வை உடலாக மாற்றுகின்றது. மீண்டும் எண்ணும்போது அந்த உணர்வு அதன் வழி உணர்ச்சிகளாக இயக்கப்பட்டு நமது செயலை செயலாக்கப்படுகின்றது. தீமை என்ற உணர்வுகளை அதிகமாக நுகரும்போது நம் உடலிலே தீமையை விளைவிக்கும் அணுக்களாக விளைந்து நம் உடலிலே நோயாக மாற்றுகின்றது. நாம் தவறு செய்யவில்லை, நுகர்ந்தறிகின்றோம். அறிந்த உணர்வு நம் உடலிலே நாளடைவில் அதனுடைய உணர்ச்சியை பெறுகின்றது. உதாரணமாக இன்று ஒரு தொட்டியில் தண்ணி வைத்துவிட்டால் நாளடைவில் அது பாய்ச்சனாக மாறுகின்றது. ஏனென்றால் இந்த வெயிலில் முழுதுக்கும் அந்த விஷத்தன்மைகள் உண்டு. அந்த விஷத்தன்மை கொண்ட பாசானமாக மாறுகின்றது. நாளடைவில் அதில் ஒரு விதமான அரிப்பு ஏற்படுகின்றது. அந்த அரிப்பின் தன்மை அதுக்குள் ஒரு அணுத்தன்மை விளைகின்றது. பகல நல்ல தண்ணிக்குன்னு வெறும் பூச்சிகளாக அது ஜாஸ்தி ஊறத் தொடங்கும். அந்த நீரிலே வரப்படும் போது அதில் வரக்கூடிய அழுக்குக்கு ஒப்ப முதல்ல நெளிந்து வரும். பின் அதன் உணர்வுகள் வேறு விதமாக மாறும். பின் தவளை போல அந்த வால் முளைக்கும் தன்மை வருகின்றது. நாளடைவில் அந்த தவளையே கால்கள் முளைக்கும் தன்மை வரும். அரட்டை வலைன்னு சொல்லுவாங்க.
இதை போன்றெல்லாம் இயற்கை நீதிகளில் மாற்றிக்கொண்டே உள்ளது, மாறிக்கொண்டே உள்ளது. நாம் நுகரும் தீமையின் உணர்வுகள் அனைத்தும் நாம் இரத்த நாணங்களில் நாம் சூரியனால் கவர ஒரு தீமை, ஒரு உடலை தீமை செய்கிறார் என்றால் அவனை பார்க்கும்போது அந்த உணர்வுகள் நம் உயிரிலே பட்டு அந்த உணர்ச்சிகளாக மாறுகின்றது. ஆகவே அந்த உணர்ச்சிகளாக மாறும்போது நாம் இரத்த நாணங்களிலே அந்த உணர்ச்சிகள் கலக்கப்படுகின்றது. இப்போ அதீதமான உணர்ச்சிகள் ஏற்பட்டால் நம் தலையில் கிருகிருப்பு கூட வந்துவிடுகின்றது. ஏனென்றால் நாம் சிந்திக்கும் தன்மை வரும்போது கண்ணுக்கும் சிறு மூளைக்கும் அது செல்லப்படும் போது அதன் உணர்ச்சியால் நாம் ரொம்ப பாதிக்கப்படுகின்ற, தலை சுற்றுகின்றது, அடுத்த செயல் செயல்படுத்த முடியவில்லை. சில நேரங்களில் நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய செயல்களும் நஷ்டம் கஷ்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது நம்மை அறியாமலேயே வேதனையின் உணர்வுகள் அதிகரிக்க பிறர் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியவில்லை என்றால் இரண்டாவது கேட்டாலே நம்மளுக்கு கோபம் வந்துவிடும். இதன் உணர்ச்சியின் அழுத்தம் அதிகமாகிவிட்டால் இப்படி நம் உடல்களிலே இரத்த நாணங்களில் அழுக்கு படிந்த நிலைகள் வந்து நம் இரத்தமே விஷத்தன்மை அடையக்கூடிய நிலைகளும் கைகால் குடைச்சல் என்ற நிலைகளும் வருகின்றது. பின் அதிலே அணுத்தன்மைகள் உருவாகிவிடுகின்றது. எத்தகைய குணங்களின் தன்மை அடைத்தமோ இது வெள்ள அணுக்கள் செவ்வாணுக்கள் என்று அதில் பலவிதமான உணர்வின் குணங்களை கொண்ட அணுத்தன்மைகள் விளைகின்றது. இதில் சில நேரங்களில் வெள்ள அணுக்களின் அழுத்தம் அதிகமாகிவிட்டால் இரத்தங்கள் அனைத்தும் நீராக மாறும் தன்மை அடைந்து வருகின்றது. அதே சமயத்தில் விஷத்தின் தன்மை கொண்ட சில நிலைகள் ஆகிவிட்டால் என்று பார்த்தால் நல்லா இருக்கும், அடுத்து வெறும் நீராகவே மாறிவிடுகின்றது. இது சர்க்கரை சத்து உள்ளவங்களுக்கும் அணுக்களில் அதிகமாகிவிட்டால் இப்போ எப்படி நாம் கக்கூசில் அதிகமான நிலைகள் வரும்போது புழுக்கள் அதிகமாகிவிட்டால் ஒரு குதிரை சாணத்தை அந்த புலசொட்டை இதில் போட்டுவிட்டால் இதற்கு அதற்கு எதிர்நிலையாகி அது புழுக்களாகி அது மலத்தையே உணவாக உட்கொள்ளும் தன்மை அடைந்து விடுகின்றது. அது தண்ணி தெளிவாகி விடுகின்றது. இதை போன்று நாம் இரத்தங்களில் உள்ள மற்ற அணுக்களை அது கொல்லத் தொடங்கி விடுகின்றது. பார்க்கலாம், விஞ்ஞான அறிவு கொண்டு இரத்தங்களில் வைரஸ் என்ற அணுக்கள் ஒன்றுக்கொன்று அதிகமாகி ஒன்றை ஒன்று கொன்று திங்கும் நிலையும், ஒன்று கொன்று திங்கும் போது அதனுடைய மலங்கள் இரத்தங்களில் மாற்றப்படும் போது இரத்தங்களில் பலவிதமான நிலைகள் மாறுகின்றது. இதுகளெல்லாம் விஞ்ஞான அறிவுகள் தெளிவாக கூறுகின்றது. இதை நாம் மனதில் வைத்து ஒவ்வொரு நிமிடமும் நாம் கையிலே வேலை செய்யும் போது எப்படி தூய்மைப்படுத்திக் கொள்கின்றோமோ அழுக்கை நீக்கிக் கொள்கின்றோமோ, துணிகளில் அழுக்கானால் சோப்பை போட்டு தவித்துக் கொள்கின்றோமோ, உடல்களில் அழுக்கானால் அதை நாம் நன்னீரை விட்டு தூய்மைப்படுத்திக் கொள்கின்றோமோ, இதை போல நாம் நமது ஆன்மாவையும் தூய்மைப்படுத்திக் கொள்தல் வேண்டும். நாம் கவரும் நிலையில் நம் உடலை விட்டு கவர்ந்து விட்டால் ஆன்மாவாக மாறுகின்றது. நாம் நுகர்ந்து உடலுக்குள் சென்றால் ஜீவ அணுக்களாக மாறுகின்றது. அந்த ஜீவ அணுக்கள் மாறும்போது ஜீவ ஆன்மாக்களாக அதை சுற்றி நம் உடலை எப்படி சுற்றுகின்றது அதே போல அந்த அணுக்களின் தன்மை தனது வட்டமாக மாற்றுகின்றது. நம் உடலுக்குள் அணுக்கள் இணைந்து அதனுடைய மலமாகும்போது உடலாகின்றது. அந்த உடலின் நல்ல அணுக்களானால் நம் உடல் அழகாகின்றது, மேனியும் அழகாகின்றது, நமக்குள் மகிழ்ச்சி என்ற உணர்வு வருகின்றது. ஆக வேதனையோ வெறுப்போ கோபம் என்ற உணர்வுகள் அடிக்கடி வேதனை என்று வரும்போது உடல்களில் பலவிதமான அரிப்புகளும் பலவிதமான நிலைகளும் ஒவ்வொரு விதமான அரிப்புகள் தோன்றும். அந்த வேதனை என்று உணரும் போது பல பளீர் பளீர் என்று மின்னவும் செய்யும் நம் உடல்கள். ஏனென்றால் இத்தகைய அணுக்களின் பெருக்கம் அதிகமாக நமக்குள் மகிழ்ச்சி என்ற நிலைகள் குறையத் தொடங்குகின்றது. ஆகவே நாம் எதை எண்ணுகின்றோமோ எதை கேட்கின்றோமோ ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது நம்ம உயிரின் வேலைதான். உடலின் வேலை எது வந்தாலும் இதனுடைய அடைப்பு அந்த உணர்வுக்கொப்ப அந்த அணுக்கள் வளருவது அதன் நிலையான செயல்கள். ஆகவே இப்படி நாம் பல கோடி சரீரங்களை கடந்து தீமைகளை அகற்றிடும் மிக பெரும் சக்தி பெற்ற மனித உடலில் வரும் மனத்தின் துணை கொண்டு தீமைகளை அகற்றும் நிலை வருகின்றது. தீமை என்ற உணர்வு அதிகமாகிவிட்டால் அதை நுகர்ந்து மீண்டும் தீமையின் ஆன்மாவாக மாற்றுகின்றது. அந்த தீமை என்ற ஆன்மா வரும்போது அதைத்தான் நாம் நுகர்ந்து அதுதான் நம் முன்னணியில் இருக்கும். ஒரு குழம்பை வைக்கும்போது அந்த குழம்பிற்குள் நாம் காரமோ புளிப்போ துவர்ப்போ இதை போன்ற எந்த பொருளை போடுறோமோ அதன் சுவையாகும். அதை கண்டு அந்த மனம் வருகின்றது. நாம் நுகர்ந்து பார்த்தாலே தெரியும், இதில் புளி அதிகமாக இருக்குது, இதில் கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்குது, இதில் உப்பு அதிகமாக இருக்குன்னு இந்த சமையல் செய்யக்கூடியவங்க நுகர்ந்து பார்த்தே அறியும் தன்மை வருகின்றது. இதை போல் அதை கலந்த உணர்வுகள் எதுவோ அதன் மனமே கலந்து வருகின்றது. நம் உடலுக்குள் கடுமையான வேதனை வெறுப்பு என்ற உணர்வுகள் அதிகரித்தால் அது எதெது நம் வாழ்க்கையில் உணர்வின் தன்மை அதோ அந்த உணர்வின் தன்மை நம் ஆன்மாவாக மாறுகின்றது.
அப்போ அந்த ஆன்மாவை மாறி நம் உடலில் உள்ள அணுக்கள் அதன் உணர்வை உணவாக உட்கொள்ள அது இயக்கம். அந்த உணர்ச்சிகளை தூண்ட நாம் சுவாசிக்க நம்மை அறியாமலேயே கவலைப்படுவது, நம்மை அறியாமலேயே கோபப்படுவது, நம்மை அறியாமலே வெறுப்படுவது, வெறுப்பான செயல்களை செய்வது நமக்கே தெரியாது. அந்த உணர்வு எதுவோ அதற்கு தக்கதான் நம் செயலும் சொல்லும் அது அமையும். ஆகவே நம் உயிரின் இயக்கம் அதுவே. ஒரு நெருப்பிலே ஒரு பல பொருள்களை போட்டால் எப்பொருளின் தன்மை அதிகரிக்கிறதோ அதற்கு தக்கதான் அவருடைய சுவையை மாற்றும். இதே போல மனிதனின் வாழ்க்கையில் சந்தர்ப்பத்தால் பிறர்படும் துயரம், பிறர்படும் கவலை, பிறர்படும் தோஷங்கள், ஏற்பட்ட பல விளைவுகள், இவைகளை நாம் பார்க்கின்றோம், நுகர்கின்றோம், அறிகின்றோம், தவறு செய்கிறான் என்று. இது அறியவில்லை என்றால் விபத்திலிருந்து நம்மை காக்க முடியாது, தவறிலிருந்து நம்மை காக்க முடியாது, தவறிலிருந்து விலகி செல்ல முடியாது. ஆகவே ஒரு நெருப்பென்று கண் காட்டிய பின் சுட்டுவிடும் என்ற நிலை வருகின்றது. ஆனால் குழந்தையோ அது நெருப்பென்று என்ன பின் அது சுடாது என்று முதல்ல தெரியவில்லை. அது சுட்ட பின் பதிவாகி போச்சுன்னா அடுத்த நினைவு சுட்டுவிடும் என்ற நினைவு வரும். ஏனென்றால் குழந்தைகளுக்கு அது தெரியாது. ஆக ஒரு தடவை பதிவாகி வந்துருச்சு என்றால் அது சுட்டுவிடும் என்று அந்த அனுபவம் வருகின்றது. பின் நமக்கு அந்த எச்சரிக்கை வருகின்றது. உதாரணமாக நாம் பெரியவர்களானாலும் எலக்ட்ரிக் அதில் என்ன வருதுன்று நம்மளுக்கு தெரியாது. அந்த எலக்ட்ரிக் சம்பந்தப்பட்டவர்கள் ஏதாவது குறைகள் இருந்தால் இது ஏன் இப்படி வருகிறது என்று அவர்கள் முதல்ல தொட்டு பார்த்து தான் செய்வார்கள். நாம் என்ன செய்வோம், என்ன செய்யும் தொட்டாலோ நம்ம கையில் இழுத்துக்கிடும். அதனால் மரணமும் அடைய நேருகின்றது. இதை போல இந்த இயற்கை நிலைகளிலிருந்து நம்மை நாம் அறிந்து நம்மை காக்க என்ன செய்ய வேண்டும் என்பதற்குத்தான் இன்று நான் மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நிலைகளுக்கு நான் சென்று வரப்படும் போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தன் வீட்டிலே முதல்ல சுத்தமாக வச்சிருக்கிறாங்க. குழந்தைகளும் அதே மாதிரி வருது. வீட்டை விட்டு வெளியில் வந்தாலும் சுத்தமாக இருக்கு. அந்த வீட்டுக்குள்ளே போனாலும் ஒரு சந்தோஷம் வரும். நம்ம தமிழ்நாட்டில் பாருங்கள், சில வீட்டுக்குள்ளே போனோம்னா இனம் புரியாமல் சங்கடம் வரும். சில பங்களாவும் இருக்குது, அங்கே போனோம்னா அமைதியற்ற நிலையில் ஒரு சோர்வின் தன்மை அடையலாம். ஏன்னா அவர்களுக்குள் அமைதியற்ற உணர்வுகள் அங்கே வெளிப்படும் போதும் செல்வம் இருக்கும், அழகான பங்களா இருக்கும், ஆனால் மனம் மட்டும் நிம்மதி இருக்காது. இதை போன்று நமது வாழ்க்கையில் இருக்குது. அது அங்கே நாம் பார்க்கப்படும் போது தெருவும் சுத்தமாக இருக்குது, வீடும் சுத்தமாக இருக்குது, மனசும் சுத்தமாக இருக்குது. அவங்க யார் பார்த்தாலும் மனசும் சந்தோஷமாக இருக்குது.
காரணம், அதன் வழி மக்கள் வரப்படும் போது அதன் வழி அதில் தேர்ந்தெடுக்கும் மக்களும் அரசுக்கு செல்லுகின்றனர். அந்த அரசுக்கு செல்லும் அந்த மக்களும் அதன் வழி நல்வழிப்படுத்தும் நிலை வருகின்றது. ஆகவே மக்கள் எப்படியோ அரசு அப்படி அமைகின்றது. இதை போல நாம் மன தூய்மை அடைவதும் நம்முடைய சொல் பிறருக்கு அமைதி மன தூய்மைப்படுத்த செய்வதும் நல்ல நிலைகளை ஏற்படுத்தும் நிலைகள் வருதல் வேண்டும். ஏனென்றால் அங்கே இயற்கையில் சில நிலைகள் ஆனந்தப்படும் நிலைகள் வருகின்றது. கடந்த காலம் இரண்டாம் போர் வரும்போது அந்த நாடுகளெல்லாம் நசுங்கி ரொம்ப தொல்லைப்பட்டு கொண்டிருந்தது. அந்த இரண்டாம் போர் சமயம் அங்கெல்லாம் பார்த்தோம் என்றால் நம் நாட்டைப் போலதான் அங்கு இருந்துள்ளது. அது காட்சிகளாக எடுத்து வைத்துள்ளார். அதிலிருந்து மீண்ட மக்கள் ஒன்று சேர்த்து இந்த தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்று எண்ணும்போதுதான் மதம், இனம், மொழி என்ற நிலை இல்லாது அன்பு, அரவணைப்பு, பண்பு என்ற நிலைகள் அங்கே வளர்ச்சி அடைகின்றது. அந்த வளர்ச்சியின் தன்மை அங்கே நாடு மகிழ்ச்சியாக இருக்கின்றது, செழிப்பாகவும் இருக்கின்றது. இரண்டாம் போர் நிலையில் நம் தமிழ்நாடெல்லாம் அதிகமாக பாதிக்கவில்லை. காரணம், இங்கு குண்டு மழை பெய்யவில்லை. அங்கே மேலை நாட்டுகள் பல நிலைகள், பல தொல்லைகள், பல அவஸ்தைகள் பட்டார். அது வந்து மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் அதை சார்ந்த நாடுகள். இதை போன்ற நிலையில் அங்கே சென்ற பின் தான் அங்கே தெளிவாக முடிந்தது. அதை போல நாம் தபோவனத்தையாவது அந்த நிலைகளுக்கு நாம் மாற்றி அமைத்து நமது உணர்வு தபோவனம், நம்ம உடலை தபோவனமாக மாற்றுதல் வேண்டும். நமது சொல்லும் செயலும் பார்வையும் பிறரை புனிதம்படுத்தும் நிலை வர வேண்டும். ஆகவே நாம் நுகர்ந்த உணர்வு எதுவோ அதற்கு தக்க உடல் சோர்வடைகின்றது. நமது பார்வையும் சோகமாக பார்க்கின்றது. நாம் சோகமாக பார்க்கும்போது அதுக்கு தக்க உணர்வை நமக்குள் வளர்க்கின்றது. நம்மை ஒருவர் பார்த்தோம் என்றால் அவர்களும் நம்மேல் அன்பு கொண்டோர் அவரும் சோர்வடைய மேறுகின்றது. இதை போன்று நாம் ஒரு தெளிவான நிலைகள் நாம் பெற நமது உடலே தபோவனமாக மாற்ற வேண்டும். ஒன்றுபட்டு இயக்கும் உடலாக மாற்றுதல் வேண்டும். பண்பு கொண்ட உணர்வுகள் நமக்குள் வளர்க்கும் அணுக்களை பெருக்குதல் வேண்டும். அன்பு கொண்டு அரவணைக்கும் தன்மை வேண்டும். ஆக அரவணைக்கும் சொல்லுகளை நம்மிலிருந்து வெளிப்படுத்தல் வேண்டும். பேரன்பை பெருக்கும் உணர்வுகளை நமக்குள் தோற்றுவிக்க வேண்டும். நமது மூச்சும் பேச்சும் நம் உடலுக்குள் மகிழ்ச்சியும் தீமைகள் அகற்றும் தன்மை பெறுதல் வேண்டும். நமது செயல் அனைத்தும் அனைவரும் பார்க்கும்போது மகிழ்ந்து வாழும் செய்யும் தன்மை வர வேண்டும்.
ஆக அன்பு கொண்டு அரவணைத்து நம்முடன் இணைந்து வாழும் நிலைகளை செய்தல் வேண்டும். ஆக இவ்வாறு நாம் எடுக்கும் உணர்வுகள் எதுவோ அதற்கு தக்க நம் உடல் இயங்குகின்றது, நம் சொல் இயங்குகின்றது, நம் செயல் இயங்குகின்றது. அதனால் நாம் தபோதனம் இயற்கையில் என்னுடைய குருநாதர் காட்டிய, நம்முடைய குருநாதர் காட்டிய அருள்வழியில் ஒரு புனித பயணமாகவும் புனித வாழ்க்கையாகவும் பேரின்ப வாழ்க்கை வாழும் அந்த நிலையிலே நாம் எல்லாம் சேர்ந்து உருவாக்கினால்தான் தபோவனம் சீராக இருக்கும். தியான வழி அன்பர்கள் எந்த அளவுக்கு குருநாதர் காட்டிய அறுவழியில் நாம் பண்புகளை கடைபிடிக்கின்றோமோ அந்த அளவிற்கு தபோவனம் நலமாக இருக்கும். காரணம், அன்று அங்கே மக்களுடைய நிலைகள் தீமைகளிலிருந்து விடுபட்டு நம் நாடு என்ற நிலையில் வந்தது. நமது நாடு நலமாக இருக்க வேண்டும் என்றால் நமது தபோவனத்தை உயர்த்துதல் வேண்டும். தபோவனம் உயர வேண்டும் என்ற உணர்வை நாம் எடுத்தால் நமக்குள் அனைத்து மக்களும் ஒன்றுபடும் நிலை என்ற உடலாகின்றது. இதன் வழி நாம் வெளிப்படுத்தும் உணர்வுகள் நமது நாடு நலம் பெற, நமது நாடு நலம் பெற வேண்டும் என்ற உணர்வினை நமதுள் வளர்த்தல் வேண்டும். நமது நாட்டுக்குள் பண்பு வளர வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்தல் வேண்டும். ஏனென்றால் எவரும் தனித்து இல்லை. காரணம், ஒருவருக்கொருவர் சந்திக்கும் போது அந்த உணர்வுகளை நாம் நுகர்ந்து அறிகின்றோம். உணர்வுகள் நம்முடன் அணிக்கமாகிவிடுகின்றது. ஒருவரை பார்த்து எந்த குணத்தில் பதிவு செய்தோமோ அவரை திருப்பி பார்க்கும்போது ஒரு சந்தோஷமான செயலை செய்திருந்தாலும் அவரை பார்த்தால் நம்மளுக்கு மகிழ்ச்சி வருகின்றது. அவர் தவறு செய்து நமக்குள் பதிவானால் மீண்டும் அவரை பார்க்கும்போது நமக்குள் வெறுப்படுகின்றது. ஒரு வேதனைப்படும் உணர்வை செயல்படும்போது நாம் பார்த்தோம் என்றால் அவனை பார்த்த உடனே வேதனைப்படும் நிலை வருகின்றது. ஒருவன் அச்சுறுத்தும் உணர்வுகளை ஒருவன் எடுத்திருந்தால் அவனை பார்க்கப்படும்போது நாமும் நமக்குள் அச்சுறுத்த நமக்குள் அந்த அஞ்சி வாழும் தன்மைகள் நமக்குள் வருகின்றது. இதுகளெல்லாம் இயற்கையின் இயக்கமாக நாம் வாழ்கின்றோம். ஆகவே நாம் அதை அந்த இயற்கை நிலைகளை மாற்றியமைக்கும் திறன் பெற்றவர். முருகு என்றால் மாற்றியமைக்கும் திறன் பெற்றது இந்த ஆறாவது. ஆக மாற்றி அமைத்தால் மகிழ்ச்சி என்ற நிலைகள் நமக்குள் தோன்றும். நாம் மகிழ் வாகனா, நமது ஆறாவது அறிவு நம்மை மகிழச் செய்யும் வாகனமாக அமைந்தும் அதை நாம் பாழ்படுத்தல் ஆகாது. இதை நாம் தெரிந்தே சில நிலைகளில் நமக்குள் பாழ்படுத்துகின்றது நம் ஆன்மாவை என்று தெரிகின்றோம். தெரிந்தும் அதிலிருந்து நாம் விடுபட முடியவில்லை. காரணம், நம் உடலிலே உயர்ந்த சக்தியை பதிவாக்கவில்லை என்று பொருள். ஆக நற்குணங்களை அதிகமாக சேர்த்தாலும் விஷத்தன்மை கொண்டது கோபம் என்ற உணர்வுகள் அதிகரித்து விட்டால் அதன் இயக்கமாக நமது நல்ல பண்புகளும் மாறிவிடுகின்றது.
அது செயலற்றதாக மாற்றுகின்றது. நல்ல பண்புகளை செயலாக்கும் உணர்வு அது மாறிவிட்டால் நம் உடலின் நோய் என்ற நிலைகளை விளைகின்றது. பின் நாம் சிந்திக்கும் தன்மையை மாற்றுகின்றது. இந்த மாற்றும் உணர்வுகள் நாம் மனிதன் அல்லாத உணர்வை அல்லது பேயாக, நோயாக அல்லது மனிதனின் நிலையில் அடுத்த உடலை தீமை செய்தே வாழும் உடலாக மாற்றிவிடுகின்றது உயிர். ஆகவே நாம் செயல்பட வேண்டியது எது என்று குறுகிய காலமே உண்டு. விஷத்தன்மை கொண்ட நிலைகள் இன்று விஞ்ஞானியால் ஏற்படுத்தப்பட்ட கழிவுகள் இன்று சூரியனால் கவரப்பட்டு ஒரு எதிர்நிலையான நிலைகள் ஒன்றுடன் ஒன்று மோதும் போது கடும் புயலாகவும் பெரும் சூறாவளியாகவும் மாறும் தன்மை இருக்கின்றது. அந்த சூறாவளியாக மாறும்போது பெரும் பெரும் காங்கிரீட் கட்டடங்களே பறந்து ஓடுகின்றது, பிச்சி ஓடுகின்றது. காரணம், இந்த சூறாவளியின் தன்மை அவ்வளவு வலிமை கொண்டது. வெறும் காற்றுக்கு வலிமை இல்லை, அதில் சேர்த்த நியூட்ரான் என்ற நிலைகளும் எலக்ட்ரான் என்ற நிலைகளும் இது ரெண்டும் அதிகமான உணர்வு மனிதனால் உருவாக்கப்பட்டு கழிவான இந்த உணர்வு சூரியனால் கவரப்பட்டு அத்தகைய நிலைகள் இது ரெண்டும் மோதும் போது இந்த எலக்ட்ரான் என்ற நிலையில் அழுத்தம் அதிகமாகும்போது அதில் உள்ள நியூட்ரான் என்ற விஷத்தன்மைகள் மற்ற மண்ணுகளில் சுவர்களில் உள்ள இவைகளின் இனத்தை மோதும் போது அதன் வேகத்துடிப்பாக அதுவும் வாயுவாக மாற்றி அனைத்தையும் தூக்கி எறியும் தன்மை வருகின்றது. இந்த இயற்கையின் சில நியதிகள். நாம் சுவாசிக்கும் உணர்வு நமக்குள் வந்த பின் வாயுவாக மாறுகின்றது. வாயுவின் தன்மை வரப்படும் போது நமக்குள் என்ன வருகின்றது? நம்மை எரியாமலேயே சப்தங்கள் ஏற்படுகின்றது. இந்த வாயு எதனால் வருகின்றது? நமக்குள் எதிர்பட்ட அணுக்களின் உணர்வுகள் ஒன்றுக்கொன்று எதிர்நிலையாகும்போது இதே போல நமக்குள் வாயுகள் உருவாகின்றது. இதே போலதான் நம்முடைய பிரபஞ்சமும் உருவாகின்றது. இதை போன்ற நிலைகளெல்லாம் இருந்து நாம் இந்த உடலுக்கு பின் உயிர் எப்படி ஒளியாக இருந்து அனைத்தும் அறிந்து இயக்குகின்றதோ, உயிரை போன்ற நம் உணர்வின் அணுக்களை மாற்றும்போது இந்த உடலே ஒளியாகின்றது. ஆகவே இதற்கு பின் ஒரு கருவுக்குள் சென்று நாம் பிறக்கும் நிலை இல்லை. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் சில பூச்சிகளை பார்க்கலாம். இன்று ஒரு பூச்சியாக இருக்கின்றது, சிறிது நேரத்தில் அது மங்குகின்றது. பின் அந்த உணர்வுக்கு தக்க அந்த உயிர் அந்த பூச்சியின் உடலுக்குள் என்று வேறு விதமான பூச்சியாக மாறுகின்றது. அவனுடைய இறகுகளும் மாறுகின்றது. ஆக பறக்காத நிலை வண்டாக இருக்கின்றது, பின் பறக்கும் நிலை கொண்டதாக மாறுகின்றது. இதையெல்லாம் அது நுகர்ந்த உணர்வுக்கொப்ப உடலில் மாற்றமாகி பரிணாம வளர்ச்சி அடைகின்றது.
இதே போலதான் உயிர் எல்லாவற்றையும் அறிவாக இயக்கி அறிந்துணர்ந்து செயல்படும், தீமைகள் அகற்றிடும் இந்த மனித உடல் பெற்ற பின் இந்த கார்த்திகே என்ற நிலையும் போது இருளை அகற்றி ஒளியாக்கும் உணர்வினை நாம் பெருக்கினால் இந்த உயிருடன் ஒன்றிய ஒளியாக மாறுகின்றது. அடுத்த உடலுக்குள் நாம் செல்வதில்லை. இந்த உடலின் உணர்வை இதை கலட்டிவிட்டு இந்த உயிரின் தன்மை ஒளியாக ஒளியின் சரீரமாக பெற நேரும். இல்லை என்றால் இப்போ எந்த உணர்வின் தன்மை எடுத்ததோ உணர்வு வலு கொண்ட பின் இன்னொரு உடலுக்குள் சென்று அதே உடலை உருவாக்கி விடுகின்றது நமது உயிர். எதன் உணர்வின் மனத்தின் குணம் எடுத்ததோ அதன் நிலை செல்லுகின்றது. ஆரம்ப நிலையில் உயிரணுக்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உடலிலிருந்து அது நுகர்ந்த உணர்வுக்கொப்ப இன்னொரு உடலுக்குள் செல்லாத உடலை மாற்றுவதும் இன்னொன்று இப்படி மாறி மாறிதான் ஒன்றை விழுங்கும் உணர்வுகள் மற்றொன்றில் வரக்கூடிய நிலைகளெல்லாம் பட்சிகளும் பறவைகளும் ஒன்றுக்கொன்று புசிக்கும் தீமை கொண்ட உணர்வுகள் வளர்ந்தது. ஆகவே நமது வாழ்க்கையை நாம் எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்பதை இந்த வாழ்க்கையில் வரும் கடும் தீமைகளை நாம் விடுபடவும் இந்த உடலை ஒளியாக மாற்றவும் தான் இந்த காலை 4 மணிக்கெல்லாம் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகர்ஷியாகி திருமணமாகி வசிஷ்டன் மனைவி போல வாழ்ந்து ஒன்றுபட்ட இணைவின் தன்மை கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் இருளை அகற்றும் வலிமை பெற்று துருவத்தின் ஆற்றலை வலுவாக்கி அந்த துருவ நட்சத்திரமாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. துருவ நட்சத்திரம் அதிலிருந்து வெளிப்படும் உணர்வுகள் அதன் பின் வந்த மக்கள் நுகர்ந்தவர்கள் அதன் ஈர்ப்பு வட்டத்தில் இன்றும் வாழ்ந்து கொண்டுள்ளார்கள். ஆக ஒளியின் சரீரம் பெற்ற அதிலிருந்து வெளிவருவதை இதே சூரியன் தான் கவர்ந்து வருகின்றது. கவர்ந்து வரும் உணர்வுகள் நம் பூமியிலே பவருகின்றது. இந்த அதீதமாக பரவும் நேரம் காலை 4லிருந்து 6க்குள் தான். இப்போது உங்களுடைய எண்ணங்கள் அந்த துருவ நட்சத்திரத்தில் செலுத்தப்படும் போது அந்த உணர்வின் நினைவாற்றல் வருகின்றது. அதை நீங்கள் நுகர்கின்றீர்கள். நுகர்ந்த உணர்வு உங்களுடைய எண்ணம் பதிவாக்கின்றது. அந்த பதிவின் தன்மை நுகரும் தன்மை பெறுகின்றது. நுகரும் உணர்வுகள் உங்களுக்குள் எத்த அளவுக்கு பெருங்குகின்றதோ அதன் வழி உங்களுக்குள் அணுவின் தன்மை அடைகின்றது. இந்த அணுக்கள் தன்மைகள் பெருகிவிட்டால் அது உணவுக்காக அந்த உணர்ச்சி உண்டு. பின் அந்த உணர்ச்சி உண்டு துருவ நட்சத்திரத்தின் உணவை உணவாக உட்கொள்ளும் தன்மை ஏற்பட்டால் அடிக்கடி நாம் சிந்திக்கும் தன்மையும் தீமைகளை அகற்றிடும் நிலையும் நாம் தெளிந்த மனம் கொண்டு வாழ்ந்திடும் உணர்வும் நமக்குள் வருகின்றது. அத்தகைய உணர்வுகள் நம் அணுக்களில் பெருக பெருக உயிரை போன்ற உணர்வின் அணுக்கள் வளர்ந்து உயிருடன் ஒன்றி நாம் எதை நுகர்ந்தோமோ அவ்வழியில் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் நாம் அடைய முடியும். ஆகவே அத்தகைய நிலை பெறும் சந்தர்ப்பம்தான் இத்தகைய தியானம். இதன் வழி நாம் தியானிக்கும் உணர்வுகள் நம்முடைய சார்புடையோர் மூதாதைகளை நாம் இந்த நேரம் வின் செலுத்த முடியும்.
ஆக அவர் உணர்வுதான் நம் உடலாகின்றது. உடலை விட்டு பிரிந்து சென்ற பின் இந்த உடலின் வலிமை கொண்டு இந்த உணர்வின் நிலையை நாம் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை கவர்ந்து அந்த வலிமை கொண்ட நேரத்தில் நம் மூதாதைகளுடைய உயிரான்மாக்கள் உடலை விட்டு சென்றிருந்தால் அந்த ஆன்மாக்களை எளிதில் அதன் அரவணைப்பில் அழைத்துச் செல்லலாம். இந்த உடலில் வந்த நஞ்சை அவர்கள் கரைத்தவர்கள் அந்த உணர்வு பெற்ற பின் உடல் புற உணர்வை கரைத்துவிட்டு உயிரில் ஒன்றி ஒளியின் தன்மை பெறும் தன்மை எளிதில் பெறுகின்றன. ஆகவே இப்படி முதல்ல அகஸ்தியன் பெற்றான், பின் அதை நுகர்ந்தவர் அதை பெற்றனர். இன்று காலத்தால் மறைந்தது. இப்போது நாம் விஞ்ஞான அழிவால் பேரழிவு வரும்போது நாம் மூதாதைகளை அங்கு செலுத்தி அவர்கள் வலுவின் தன்மை கொண்டு நாம் உடலை விட்டு சென்றால் நாம் அங்கே செல்ல வேண்டும். இப்போ ஒரு மிருகத்தின் தன்மை கொண்டு எடுத்து அந்த உணர்வின் தன்மை அடைத்த பின் அந்த மிருகத்தின் உடலுக்குள் சென்று ஒரு சாந்தமான நிலையில் அதன் நிலையில் அது வலுப்பெறுவது போல நாம் மூதாதைகளின் உணர்வுகளை அங்கே செலுத்தி அவர்கள் முதல்ல மனிதனானார்கள், நம்மை மனிதனாக்கினார். அவர்களை வெண் செலுத்தி விட்டால் பின் அதன் உணர்வு நமக்குள் வளர்ந்து நாம் அங்கே செல்ல எளிதில் முடிகின்றது. அங்கே இருக்கும் உணர்வை நாம் நுகர்ந்தால் நாம் எளிதில் தீமைகளை அகற்ற முடிகின்றது. இதை போன்ற நிலைகளை நாம் பின்பற்றும் இந்த நேரங்களில் தான் நம்முடைய மூதாதைகளை நாம் விண் செலுத்தும் தன்மை பெறுகின்றது. ஆகவே நாம் ஒவ்வொரு இன்று துருவ நட்சத்திரத்தின் நிலைகள் இன்று பூர்ண பௌர்ணமி வந்ததென்றால் இதன் நமது பூமியின் தன்மையும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை எளிதில் கவரும் அந்த சந்தர்ப்பம் வருகின்றது. அதனால்தான் எல்லோருக்கும் அந்த பழக்கம் இரவிலே அந்த துருவ தியானத்தை எடுப்பதும் அந்த துருவ நட்சத்திரத்தின் மூதாதைகளை செலுத்துவதும் இதை போன்று செலுத்த பழகிவிட்டால் காலையில் இதே போல ஒவ்வொருவரும் அந்த உணர்வுகளை செயல்படுத்திவிட்டதென்றால் நமது மூதாதைகள் விண் செல்லவும் அவர்கள் ஒளி சரீரம் பெறவும் அதை நாம் எளிதில் கவர்ந்து நமக்குள் இந்த வாழ்க்கையோட இருளை அகற்றி என்றும் பிறவில்லா நிலை அடைய உதவும்.